ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஓம் நம சிவாய. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். அன்பு உறவுகளே, தற்போது வேதனையின் உச்சத்தில் இருப்பீர்கள். நண்பர்களால் துரோகம் கண்டிருப்பீர்கள். உறவுகளால் ஒதுக்கப்பட்டிருப்பீர்கள். அவமானங்களையும் அசிங்கங்களை சந்தித்து வாழ்க்கையே போனதாக சோர்ந்து கிடப்பீர்கள். திக்கு தெரியாத காட்டில் தனித்து விடப்பட்டது போல் துடித்து கொண்டிருப்பீர்கள். கவலை வேண்டாம். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? இந்த பாடல் வரிகளை நினைவிலே வையுங்கள் நண்பர்களே. உங்களை பன்றி கூட்டத்திலிருந்து விலக்கி சிங்கமாக மாற்றப் போகிறார் அந்த இறைவன். நீங்கள் உணர்வு பூர்வமாக வணங்கும் தெய்வத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கடவுளை உண்மையான நம்பிக்கையுடன் வழிபடுபவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார். உறவுகள் விட்டு போய்விட்டார்கள் என்று வருந்தாதீர்கள் நண்பர்களே, தோழிகளே. இந்த காலம் உங்கள் காலம், உங்கள் போராட்ட களம். பன்றிக்குட்டிகளோடு சேர்ந்து வாழாமல் சிங்கமாக தனித்து வேட்டையாட புறப்படுங்கள். நல்லதே நடக்கும். சவாலான காலம் வந்துவிட்டது. இதுவரை உங்கள் விதிப்படி உங்களை சோதித்த சனி பகவான் இப்போது உங்கள் நேர்மையையும் உண்மையையும் உழைப்பையும் கண்டு அதற்கான பலனை கொடுக்க வக்ர நிவர்த்தியாகி வந்திருக்கிறார்.
சனி பகவான் இந்த மாதத்தில் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க உள்ளார். நமது ஜோதிட சாஸ்திரத்தில் சூரிய சந்திரர்களை தவிர ஏனைய கிரகங்களுக்கு வக்ரகதி உண்டு. ராகு கேதுக்கள் எப்போதுமே பின்னோக்கி செல்வதால் அவர்களுக்கு அதிசாரம் அல்லது வக்ரகதி என்று கூற இயலாது. குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி ஆகிய கிரகங்கள் அவ்வப்போது வக்ரகதி அடைந்து சிறிது காலத்துக்கு பின்னர் நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் சஞ்சரிப்பார்கள். கிரக வக்ரம் என்பது ஒரு கிரகம் தான் இருக்கும் ராசியில் குறிப்பிட்ட நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வதை குறிக்கும். கோசாரப்படி மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் கடந்த ஜூலை பதிமூன்று முதல் வக்ரமடைந்து பின்னோக்கி சஞ்சரித்தார். இந்த சஞ்சாரமானது சனிக்கு ஐந்து முதல் ஒன்பதாம் வீடுகள் வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் ஏற்படுவதாகும். இந்த வக்ரநிலை சுமார் நூற்றி நாற்பது நாட்களுக்கு நீடித்தது. தற்போது சனி தன்னுடைய வக்ரநிலையை மாற்றிக்கொண்டு இந்த மாதம் முதல் நேர்கதியில் செல்லத் தொடங்கியிருக்கிறார்.
சரிங்க, விஷயத்துக்கு வருவோம். வக்ர நிவர்த்தி பெற்ற சனி பகவான் கன்னி ராசிக்கு சற்று சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக தொடங்கியிருக்கிறார். எனினும் இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு தீர்வு கிடைக்கும். பணவரவை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. வாங்கிய கடனை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கக்கூடும். இந்த காலத்தில் வழக்குகள் சாதகமாகும். எனினும் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. சொந்த வாகனத்தில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
பிரபலங்கள், வேற்றுமொழிக்காரர்கள் உதவுவார்கள். அரசாங்க வரிகள் விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். சட்டத்திற்கு புறம்பான வகையில் எந்த காரியமும் செய்ய வேண்டாம். இல்லத்தரசிகளே, உங்கள் உடல் நலனிலும் கணவரின் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் செலுத்துங்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் சக ஊழியர்களை விமர்சித்து பேச வேண்டாம். வேலை பழு அதிகரிக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலம் பாதிக்கும். அண்டை வீட்டாரிடம் அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். திருமண முயற்சிகளில் ஈடுபடுவதை தற்போது தவிர்த்து விடுவது நல்லது. அலுவலகத்தில் ஓரளவு சாதகமான சூழ்நிலையே காணப்படும். சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். ஆனால் வாடிக்கையாளர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். இந்த காலகட்டத்தில் கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. வெற்றிதான். வாய்ப்புகள் நம்மை தேடி வராது, நாம் தான் அதை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை நல்ல சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் போது அதை பயன்படுத்திக் கொண்டு உருவாக்கிக் கொள்வது மிகவும் சிறப்பு. வாய்ப்புகள் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் ஒரு வகை. வாய்ப்புகள் வந்தாலும் சரியாக பயன்படுத்தாமல் இருப்பவர்கள் மற்றொரு வகை. சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எப்போது வருகிறதோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். வாய்ப்புகள் எல்லா நேரமும் நம் வீட்டுக் கதவை பற்றி கொண்டிருக்காது. நமக்கான வாய்ப்புகளை நாம் தான் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தற்போது இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கிய முயற்சியை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். யாரோ ஒருவரால் நமக்கான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களும் உருவாக்கப்படுவதை விட நமக்கான வாய்ப்பை நாமே உருவாக்கிக் கொள்வதுதான் சிறந்த பலனை தரும். இதை புரிந்து கொண்டு செயல்பட்டீங்கன்னா உங்க வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. குரு வக்ரமடைந்து கடகராசியில் இருக்கிறார். அடுத்து மூன்று மாதங்கள் அவர் வக்ரமாகத்தான் இருப்பார். விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரம் இணைவால் லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படும். கன்னி ராசி அல்லது லக்கினம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு வக்ரமாகி அமர்ந்திருக்கிறார். புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து செவ்வாய் வீட்டிலும் திரிகோணத்தில் சனியும் இருக்கிறது. மூன்று ஐந்து பதினொன்று பாவம் என்பது இன்பத் திரிகோணம். நிறைய வெளியூர் இன்பச் சுற்றுலா, வெளிநாடு, வாகனத்தில் தொலைதூரம் சென்று வருவது போன்ற யோகங்கள் ஏற்படும். மனம் லேசாக இருக்கும். நிறைய காமெடிகளை பார்த்து ரசிப்பீர்கள். நண்பர்கள் வீட்டிற்கு வந்து செல்வார்கள். நான்காம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சேர்வதால் தாய் தந்தையின் உடல் நலனில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. முன்னோர்கள் பெரியவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை வரும் என்பதால் அவர்கள் மேல் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளை துன்புறுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் அவர்களுடைய வழியிலேயே சென்று தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. நிறைய பேருக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். மத்திய அரசு வேலை, வங்கி வேலை, வெளிநாட்டில் வேலை, வெளியூரில் ப்ரொஃபஸராகும் வேலை, எம்பசியில் வேலை கிடைக்கும் யோகம், கோவில்களில் வேலை போன்றவை கிடைக்கும் யோகம் ஏற்படும்.
அரசாங்கத்தின் மூலமாக நோட்டீஸ் வரும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் புதன் சுக்கிரன் யோகத்தை கொடுப்பார்கள். கலைத்துறை, யூடியூபர், ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு வெளியூர் செல்லும் யோகம் ஏற்படும். ரிசார்ட் செல்வது, ட்ரிப் செல்வது போன்றவை ஏற்படும். மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நிறைய சுப காரியங்கள், சந்தோஷமான காரியங்கள் போன்றவை ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு தைரியம் ஏற்படும். நல்ல அனுகூலங்கள் ஏற்படும் காலகட்டம். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடிவயிறு, கழிவு பாதை, அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பாதிப்புகளும் பெரிய பாதிப்புகளை தரும் வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றம் காணப்படும். இதுவரை தடைப்பட்டுக் கொண்டே இருந்த இழுபறியான நிலைமைகள் எல்லாம் பரிபூரணமாக நீங்கும். திருமண தடை, புத்தர சந்தான தடையெல்லாம் நீங்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இருந்த மனத்தாங்ககள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். முன்னேற்றத்தின் அளவு அபரிமிதமானதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். யோக பலன்கள் அதிகமளவில் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கால சர்ப்பத்தின் பாதிப்பு ஏற்படும் என்பதால் கோளார் பதிகத்தை கேட்பது நல்லது. டிசம்பர் மாதம் வரை தடைகள் எல்லாம் தவிடு பொடியாகும். இனி காலம் உங்களுக்காக கனிந்து வரும். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஆச்சரியமான முன்னேற்றம் ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள் திடீரென்று வெளிச்சம் பெறுவீர்கள். தவறுகளை திருத்திக் கொள்வீர்கள். திடீர் திடீரென்று உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்ளும் அற்புதமான காலகட்டம். கண்டகச்சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருப்பதால் எந்த விஷயத்திலும் ரோஷம் பார்த்து கோபம் படாமல் எல்லோரிடமும் இணக்கமாக செல்வது உங்களுக்கு நன்மையையும் ஆதாயத்தையும் ஏற்படுத்தும். பெருமாள் வழிபாடு, பெருமாள் அவதார வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பாட்டு கேட்பீர்கள். செவ்வாய் வீட்டில் அமரும் போது கந்த சஷ்டி, சுப்பிரமணிய புஜங்கம், முருகப்பெருமான் சுத்திகள் கேட்பது என அற்புதமாக இருக்கும். சந்தோஷம் பொருளாதார ரீதியாக தொண்ணூறு சதவீதம் அற்புதமாக இருக்கும். பட்டீஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த சனி வக்ர நிலையில் நீங்கள் இப்போது வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள திட்டமிடுதலும், தேவைகளை அறிதலும், அதற்கான பயிற்சி பெறுதலும், கடினமாக உழைப்பதும் அவசியம். நீச்சல் தெரிந்து கொண்டு யாரும் ஆற்றில் குதிப்பதில்லை. முதலில் ஆற்றில் இறங்கினால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது நாம் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து நிற்காது. எதிர்பாராமல் வரும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தவில்லை என்றால் அது யாருக்காகவும் காத்து கொண்டு நிற்காது. எனவே நாம் தான் விழிப்புணர்வுடன் இருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.